16/4/2025 புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த நாளிலே நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் தபவனம் என்கிற இந்த வனத்திலே இன்று 4 எல்ல தெய்வத்துக்கான நடுக்கல் பூஜை இன்று நடந்து முடிந்தது. இன்று பார்த்தீர்கள் என்றால் சாலைக்கு உள்ளே செல்லும் வலதுபுறத்திலே 18ஆம் படி மலையாள கருப்பனும், சாலையின் இடதுபுறத்திலே அவருக்கு தங்கையாக பிறந்தவள் வன குழந்தைக்காளியும், 18ஆம் படி மலையாள கருப்பனுக்கு பின்புறம் பேச்சி அம்மாவும், சாலையின் இடதுபுறத்திலே வன குழந்தைக்காளியாக அமர்ந்தவளின் பின்புறம் குழந்தை வீரபத்திரனும் அமர்கிறார்கள். இந்த சாலையின் எல்லை காவலர்கள் ஸ்ரீலா ஸ்ரீ டாக்டர் நாகம்மா அவர்களுக்கு துணை நின்று வழிநடத்தும் இந்த தெய்வங்கள் இந்த இடத்தில் பிரதிஷ்டமாகிறது. இங்குதான் இன்று இந்த 4 எல்லைக்குள் அமரும் தெய்வங்களுக்கான பூஜைகள் இன்று பூஜித்து இந்த எல்லையில் நாளை 4 தெய்வங்களை அமர செய்கிறோம். இதையும் வீடியோவாக நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்ப்பது அவ்வளவு அரியது அல்ல. இது பார்ப்பவர்களுக்கு பல மோட்சங்களும் பல புண்ணியங்களும் கிட்டும். அப்படிப்பட்ட இந்த 4 எல்லையின் அமரக்கூடிய உக்ர தெய்வங்களின் பூஜைகள் சிறப்பாக இன்று நடைபெற்றது. அதுவும் முன்கூட்டியாக நாங்கள் இன்று செய்ய வேண்டும், இன்று தான் அந்த தெய்வங்கள் இங்கு அமர வேண்டும் என்று முன்கூட்டியாக எடுத்த முடிவோ முயற்சியோ அல்ல. திடீரென்று இந்த எல்லைக்கு செய்யப்பட்ட பூஜை இதுதான் இறையின் அருள். இங்கு நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் அமானுஷ்ய ரீதியாக தான் நடந்தது. இது எல்லாம் அறிவுக்கு அப்பாலான விஷயங்கள், அமானுஷ்யங்கள். இங்கு நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இறைவனுடைய செயல்பாடுகள் தான். எங்களுடைய செயல்பாடுகள் இங்கு ஒரு துளியும் கிடையாது. எப்படி நாம் சாம்பர் வெட்டுவதற்காக, அதாவது செப்டிக் டேங்குக்காக தோண்டப்பட்ட குழியை அங்கு அற்புதமான நாகக்கோட்டை ஆத்மலிங்கம் வடியும் இயற்கை கல் கிடைத்ததோ, அப்படித்தான் இன்று எல்லா தெய்வங்களுக்கான பூஜையும் நடந்தது. இங்கிருந்து நம் கிரிவல பாதையில் 16. இன்று 16/4/2025 புதன்கிழமை.
நமசிவாயா. இன்னைக்கு 16/4/2025 இன்னைக்கு புதன்கிழமை.
இன்று பரம்பொருளின் எண்ணங்கள், பரம்பொருளின் விளையாட்டுகள், பரம்பொருளின் முன்கூட்டியான செயல்பாடுகள் இங்கு அரங்கேறியது.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இன்னைக்கு இங்க நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் இயற்கையா நடந்தது.
நமச்சி.
இந்த இடத்துல எப்படி ஒவ்வொன்றும் இயற்கையா நடக்கிறதோ அது போன்று இன்னைக்கும் இயற்கையா நடந்தது. இந்த இடத்துல 4 பூஜை போட்டோம் தெரியுங்களா? இந்த பூஜை எதை பற்றி என்றால் 4 எல்லை தெய்வங்கள் அமர்கிறார்கள். அதாவது முதல் 18ஆம் படி மலையாள கற்பன், இரண்டாவது வன குழந்தை காளி, மூன்றாவது பேச்சியம்மா, நான்காவது வன வீரபத்ரன். இந்த 4, அதாவது குழந்தை வீரபத்ரன். இந்த 4 தெய்வம் அமருவதற்கு ஒரு 4 நாளைக்கு முன்னு செங்கல் எடுத்து வைத்து அதற்கு அபிஷேகம் செய்து அதை நெட்டு விடலாம் அப்படி என்று நினைத்தேன். இல்லை, கால தாமதமாகியது. அது இன்று நடந்திருக்கிறது. இந்த எல்லையில் 4 தெய்வங்களுக்கான நாங்கள் அடிக்கல் நாட்டிட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் 4 இடத்திலையும் அந்த ஆலயம் கட்டி அங்கு தெய்வத்தை பிரதிஷ்டம் செய்வதற்கு முன்பு 4 எல்லைக்கல்களை வைத்து இதற்கு நாளையிலிருந்து பூஜை நடக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நாகம்மா ஆத்ம அருள்வாக்கு சித்தர் பீடம், அதாவது தபவனம். இவர் கையால் தான் அங்கே வந்து அந்த தெய்வத்தை நட வேண்டும் என்பது பரம்பொருளின் ஐதீகம், அவரின் கணக்கு. அந்த கணக்கு தவறாது.
அழுவாதீங்க, விடுங்க.
அதாவது 4 நாளுக்கு முன்பு எடுத்து வைத்த கல் இன்றுதான் நடப்பட வேண்டும் என்பது பரம்பொருளின் கணக்கு என்பதை இந்த தருணத்தில் உணர வேண்டும். ஏன் 4 நாளைக்கு முன்பே இது நடந்திருக்கலாம்? இல்லை, இன்று தான் அதற்கான நேரம், காலம், நிமிடம், நாள். அன்பாத்மா சொந்தங்களே, இந்த ஸ்தலம் உருவாகிய நாள் முதல் இன்று வரும் எல்லாமே அவன் கணக்குப்படி நடந்து கொண்டிருக்கிறது. எதையும் திட்டமிட்டோ நாங்கள் செயல்படவில்லை. எல்லாம் பிரபஞ்ச பஞ்சபூதங்கள் இதை உணர்த்தி கொண்டு உணர செய்து எல்லாம் அவர்களே நடத்தி கொண்டிருக்கிறது. இது பிளானோ அல்லது முன்கூட்டியான எங்களுடைய முன் யோசனமோ கிடையாது. அதுதான் இன்று நடந்தது. இந்த ஸ்தலத்தின் மகிமை. இங்கு முன்பே நான் சொன்னதைப் போல் ஒரு சாம்பர் நோண்ட சென்ற இடத்திலே அது இயற்கையாகவே பாதாள குபேரன், பாதாள நம்முடைய விநாயகர் 2 ஆங்கிளில் கிடைத்துள்ளார். அதை வந்து பாதாள நாகக்கொட்டை ஆத்மலிங்கம் எழும்ப போகிறது. பல பிரச்சனைகளோடு இங்கு வந்து கால் பதிப்பவர்களுக்கு அவர்கள் நினைத்த காரியம் முத்தி என்பதை இன்றைய நாளிலே என் அன்பு ஆத்ம சொந்தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது திட்டமிட்ட செயல் கிடையாது. அன்பாத்ம சொந்தங்களே, உங்களுக்கு ஜனவரியில் ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஏன்னா ஜனவரியில உலக நன்மைக்காகவும் வரப்போகிற பிரளயத்தை தடுப்பதற்கு 38 மாவட்டங்களிலே நான் சென்று என் கால் பதித்து அங்கே பூஜைகள் செய்வதாக ஒரு ஐதீகம் இருந்தது. கால தாமதத்தினால் நான் இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்ல இருந்த காரணத்தினால் அந்த 13ஆம் ஜனவரி 13ஆம் தேதிக்கு வைத்திருந்த புரோகிராம் எல்லாமே தள்ளி வைத்து விட்டார் பரம்பொருள். காரணம் நான் அன்றும் அறியவில்லை. சென்று வந்த பிறகு நடத்தலாம் என்றால் இன்னும் ஆசிரமம் பணி நடைபெறவில்லை. அதனால் என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இதை மனதில் வைத்து நான் பதிவிட்டிருந்த அந்த பதிவை திருடி நான் செய்ய இருந்த அந்த செயலை வேற ஒருவர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அது முற்றிலும் நடக்காத ஒன்று என்று நாகம்மா கையில் அசுறுதியான ஒரு அந்த குரலை சொல்லி செய்ய வைக்கிறாரோ அதுதான் உண்மை, அதுதான் உண்மை தன்மை, அதுதான் பரம்பொருளின் விதி என்பதை இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்று நான் வீடியோ போடுவேன் என்றும் நினைக்கவில்லை. நேற்று தான் ஆன்மீக சேனல் எனக்கு சென்னையிலிருந்து ஃபோன் பண்ணது. அம்மா, நான் ஆன்மீக சேனலுடைய அன்பர் பேசுகிறேன், உங்களை நேர்காணல் பேட்டி எடுக்கணும்னாரு. அதற்கு நான் ஒரே வார்த்தை சொன்னேன். அவரும் இந்த காணொளி காண்பதற்கான நேரம் இருக்கலாம். அப்பா உங்கள் பேர் என்ன என்று அவர் வந்து பாண்டி என்னவோ சொன்னார். பாண்டியான்னு சரிவர தெரியவில்லை. அவர் சொன்ன பிறகு அவர் என்ன சொன்னாருன்னா, அம்மா கொஞ்சம் அவர் என்ன சொன்னாருன்னா, அம்மா உங்களை நான் நேர்காணல் எடுக்கணும்னு. நான் சொன்னேன், பாண்டி என்னை நீ நேர்காணல் எடுப்பது தவறில்லை. உலகம் முழுவதும் உண்மையான ஆன்மீகம் சென்று அடைய வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசையும். ஆனால் நீ வருவதற்கு 1000 ரூபாய் பெட்ரோலுக்கு கொடுப்பதற்கும் எங்களிடம் பணம் இல்லை. அப்படி என்றால் வந்து என்னை பேட்டி எடு, 1000 பேட்டி எடு. ஆனால் பணத்தை எதிர்பார்த்தோ பொய்யான விளம்பரங்கள் செய்யவோ நான் அனுமதிக்கவில்லை. என்னை விட அவர் எனக்கு அந்த நேரத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னேன். அதனால் அவர் என்ன சொன்னார் ஆன்மீக சேனல் என்றால், கூடிய விரைவில் திருவண்ணாமலைக்கு வந்து உங்களை பேட்டி எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பான ஆத்ம சொந்தங்களே, இந்த தருணத்தில் ஏன் இதை உங்களுக்கு உணர்த்துகிறேன் என்றால், உண்மை இன்னுமே கல் போன்று தண்ணிலே கிடக்கிறது. இந்த இன்னும் தண்ணிக்குள்ளேயே முழுகி கெடுக்கிறது. அதை மேலே வரும் காலங்கள் கூடிய விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. பொய் என்பது செருப்பு, உலகமெல்லாம் வலம் வரும், அதை தண்ணில் போட்டால் மெதுங்கும், இதுதான் பொய். உண்மை என்பது கல் போன்றது, அதை தண்ணில் போட்டுவிட்டு ஆழத்துக்கு சென்றுவிடும். ஆனால் அதை யாரும் முழுகி எடுக்க முடியாது என்பது தான் உண்மை. பொய் சில நாட்களிலே நல்லவர் செல்லும் போது ஐயையோ என்னடா இந்த குளத்திலே இந்த தண்ணீரிலே இந்த செருப்பு மெதுங்கிறதுன்னு எடுத்து வீசாட்டிடுவார்கள். உண்மை கல் போன்றது, அதை ஆள் குழிக்குள் சென்று எடுப்பதற்கு யாரும் இல்லை. அப்படி உண்மை மிக விரைவிலே வெளிவரும். அந்த நாள் கூடிய விரைவில் இந்த ஆசிரமம் நற்பணிகள் எல்லாம் நடைபெற்ற பிறகு உங்கள் அனைவருக்கும் இந்த யாக வேள்வி பூஜைக்கான இந்த உள்நுழைவு, அதாவது இதுக்கு என்ன கிரவ பிரசம் அது எல்லாம் அவங்கவுங்க ஒரு பாஷையில் சொல்லுவாங்க. நான் சொல்வது இந்த நாகக்கோட்டை ஆத்மலிங்கத்தின் உள்வாய் நுழைவதற்கான பெரிய திருவிழா போல பஞ்சபூதங்களை அழைத்து சண்டிகா ஹோமம் செய்கிறேன். அப்போது அனைவருக்கும் அழைக்கிறேன், வந்து கலந்து கொள்ளுங்கள். என்னுடைய நம்பரும் தருவேன், இந்த இடத்தினுடைய ஆறாமருக்கும் தருவேன். கண்டிப்பாக வந்து உங்களுடைய தடைப்படும் காரியங்களை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகளை அந்த அக்னி குண்டத்தில் நாங்கள் கொடுக்கும் யாக பொருட்களை பஞ்சாச்சார மந்திரத்தை தவிர உகந்த மந்திரம் எதுவுமே இல்லை. சடாச்சார மந்திரத்தை விட உகந்த மந்திரம் இல்லை. இதை மட்டும் சொல்லி நீங்கள் அந்த யாக குண்டத்தில் பொருட்களை போட்டால் உங்கள் காரியம் அனைத்தும் 21 நாட்களிலே மிக விரைவிலே அது உங்களுக்கு கைகூடும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
என்னப்பா தள்ளி
போதுமா நேத்திரு அம்மா நேத்திரு.
ம்.
அமாவாசை அன்னைக்கு எதனா பூசுங்க கீசுங்க எதனா.
உடைக்கிறேன்.
இது போல் கல் போட்டால், இது போல் கல் போட்டால் கொஞ்சம் நீங்கள் போகிறதுக்கு வாக்கிங் போயிட்டு வரலாம், ஒரு சரியாக இருக்கும்.
ம். ஆ போதும்.
क्या क्या गू झरा सा।
முருகன்
என்ன வேணுமா அங்கிள்?
ஊதபத்தி உள்ள கொளுத்துன்ற.
கொளுத்துள் அங்கே இருக்குன்றாரு.
காத்தா இருக்குங்க, காற்று. இந்த பிளாஸ்டிக்காக என்ன வருது? எந்த திரி வாங்கினீங்க?
பஞ்சித்ரி.
தெரியும் தெரியும். லைலண்டில் வாங்கிட்டு.
ஆ, உள்ளே போங்கம்மா.
ம்.
உள்ளே போங்க.
பார்த்து பார்த்து.
அண்ணாமலையருக்கு ரோகரா, உண்ணாமலை தாய்க்கு ரோகரா, முருகனுக்கே ரோகரா, விநாயக பெருமானுக்கே அரோகரா, பஞ்சபூதங்களுக்கே அரோகரா.